நாட்டுக்கோழி பிரியாணி குக்கரில் செஞ்சது. சாதம் நல்லா உதிரி உதிரியாக இப்படி பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நாட்டுக்கோழி பிரியாணினாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நாட்டுக்கோழி பிரியாணி கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா குழையாம நல்லா உதிரி உதிரியாக விறக விறகு அடுப்பில் தம் கொடுத்து செஞ்சால் எப்படி வருமோ அதே மாதிரி வந்திருக்கு. இப்போ அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து கொஞ்சம் சிக்கன் கிரேவி சிக்கன் கிரேவி பாருங்கள், சூடு பண்ணி அதையும் சைடில் ஊற்றிக்கலாம். அந்த சிக்கன் கிரேவி ஆனியன் ரைத்தா ரெண்டு தாங்க இதுக்கு மேட்சிங்கு. ஆனால் இப்போ வந்து ஆனியன் ரைத்தா செய்யலை, இது மட்டும் சிக்கன் கிரேவி மட்டும் செஞ்சு ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி சிக்கன் கிரேவியோடு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.